Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 4 எபிசோட் 10 தான் பார்க்க போறோம். போன எபிசோட் எங்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து அந்த பிளட் டீமன் பப்பட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருப்பான். ஒரு வழியா பெரும்பாடுபட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப வீட்டுக்கு தாங்க போயிட்டு இருக்கான். இங்க அந்த கிளான் காம்படிஷன் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது இல்லையா, அதுக்காக லின் லாங்தியன் அந்த எல்டர்ஸை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கான். உள்ளுக்குள்ள ரெண்டு எல்டர்ஸ் வந்து பயங்கரமா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல வாக்குவாதம் நடந்தாலும் அதுக்கு காரணம் நம்ம ஹீரோவா தான் இருப்பான். அதுக்கேற்ற மாதிரி ஒரு எல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பத்தி புகழ்ந்து பேச அது இன்னொரு ஆளுக்கு பிடிக்கல. அந்த ஆளுக்கு என்னன்னா, அவன் ஒரு பிரான்ச் ஃபேமிலியை சேர்ந்தவன், அவனை பத்தி நீ பெருமையா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா இவர் என்ன சொல்றாரு, டே பிரான்ச் ஃபேமிலி மெயின் ஃபேமிலி அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, யாருக்கு திறமை இருக்கோ அவங்கள நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், நம்ம கிளானுடைய நல்லதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஆனா இவனுங்க, அதாவது இந்த ஜாதி வெறி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதே மாதிரி பிரான்ச் ஃபேமிலி வேற மெயின் ஃபேமிலி வேறன்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த சண்டைக்கு பஞ்சாயத்து பார்க்கறதுக்கு அந்த கிளான் லீடர் இருக்கார் இல்லையா, அவரை கேட்குறாங்க. அந்த ஆளு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கான். அடப்பாவி, யாரா இவன், இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான்ற மாதிரி அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்ச உடனே லின்லாங்தன் உள்ளுக்குள்ள வந்துட்டானா, எப்பா லின்லாங்தன் வந்துட்டியா நீ, இங்கே பாரு எல்எஸ்கில நான் பேசிட்டேன், காம்படிஷன் வருது, நீ தான் வந்து இந்த வாட்டி அதெல்லாத்தையும் எடுத்து பண்ண போற, பார்த்து செஞ்சுக்கோ அப்படிங்கிறாப்புல. இப்போ லின்லாங்தன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்குள்ளேயும் ஒரு ஸ்பிரிட் இருக்கு. அது என்ன சொல்லுது, அந்த லிந்தாங்கன்னு ஒரு பையன் இருக்கான்ல, அவனை கொன்னுடு அப்படிங்குது. இவனா சொல்றான், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றான். அது என்ன சொல்லுது, இல்ல இல்ல அவனை கொன்னுட்டு அவன் உடம்புக்குள்ள வந்து பார்த்தோன்னா ஒரு பொருள் இருக்கு, அது எனக்கு எடுத்து கொடு, நான் என்னோட ஸ்ட்ரென்த்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்குது. இவனா சொல்றானா, அவனை கொல்றதுக்காக எனக்கு உன்னோட ஸ்ட்ரென்த்து தேவையே கிடையாது, நானே பார்த்துப்பேன் அப்படிங்கிறான். அதுக்கு கோவம் வந்தது. அது என்ன சொல்லுது, தம்பி என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா, உனக்கு யார் ஸ்ட்ரென்த்தை கொடுத்ததுன்னு மறந்துட்டியா, இந்த இடத்துல நீ இருக்கனா அதுக்கு காரணம் நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ ஒண்ணுமே கிடையாது அப்படிங்குது. இவனால அது பேசுறத சுத்தமா தாங்கவே முடியல. இப்போ வெளியில யாரோ வந்து கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி எல்டர் மீட் பண்ணணும்னு சொல்றாங்க, வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போறான். எந்திரிச்சு போனா அங்க ஒரு எல்டர் இருக்கான். அதான் இவன் கேட்கறான், என்னங்க இந்த டைமுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இந்த மாதிரி நம்ம ஹெட் இன்னைக்கு வந்து சொன்னார்ல கிளான் காம்படிஷன் வருதுன்னு, நீ என்ன பிளான் வச்சிருக்க கேட்கலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. புரியலையே அப்படின்னு கேட்டா, அதாவது இந்த இன்னர் ஃபேமிலி இருக்குல்ல, இவங்களுக்கு பெனிஃபிட் வரா மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கேட்கறான் மறைமுகமா. இவனுமே என்ன சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து பண்ணிக்கலான்ற மாதிரி தான் பேசுறான். பட் ஆனால் இந்த ஆளுக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வாக்குவாதம் நடந்துச்சுல நம்ம லிந்தாங்க வச்சு, ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதான் இந்த மனுஷன் கேட்கறான், யார் அந்த பையன், அவன் எந்த சிட்டியை சேர்ந்தவன் அந்த மாதிரி கேட்கறான். இவன் என்ன சொல்றான்னா, அந்த பையனை நானுமே ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன், அவன் ஒன்றும் இவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி நான் ஆர்டர் கொடுத்துமே அவன் வந்து சுத்தமாக மதிக்கவே இல்லை அப்படின்னு உடனே இவருக்கு கோவம் வருது. யார் அந்த பையன், எந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் அப்படின்னு உடனே இவன் சொல்றான், இந்த மாதிரி இந்த யான் சிட்டியில் இருக்காங்க அப்படின்றான். ஓஹோ, அங்கேருந்து வந்த பையனா, ரைட்டு, வரட்டும் வரட்டும், நல்லா கவனிச்சு அனுப்புவோம் அப்படிங்கிறானுங்க. பாய பிள்ளைங்க என்னத்தை பிளான் பண்ணுங்கன்னு தெரில. இன்னொரு பக்கத்தில் லிந்தாங்க என்ன பண்ணிட்டு இருக்கானா, இதுக்கு முன்னாடி ஜேட் தண்டர் பாடி அப்படிங்கிறத அவன் ஃபார்ம் பண்ணா இல்லையா, இப்போ சன் தண்டர் பாடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். இதான் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் போல தெரியுது. இதை மட்டும் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணிட்டான்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பான். ஸோ இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த ப்ராக்டிஸ் வந்து சக்ஸஸில் முடியுது. இவனுமே அந்த தண்டர் பாடி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணிட்டான். ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, டேய் இப்போ இந்த கான்டினென்ட்ல உன்னை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு நீ ஸ்ட்ராங்காக இருக்க அப்படின்னு சொல்லுது. அதாவது பிசிக்கலா. இவன் கேட்குறான், நான் எவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். நீயா 2 மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கடா அப்படின்னு. எது 2 மாசமா, டேய் காம்படிஷன் ஆரம்பிக்க போதுடா, வா முதல்ல கிளம்புவோம் அப்படின்னு சொல்றான். அந்த டைம்ல ஷாவ்தேவ் சொல்லுது, டேய் உன்னை எவனோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கான், ரொம்ப வேகமா வரான்டா அப்படிங்குது. இப்போ லிந்தாங் என்ன கேட்குறான்னா, அந்த ஆள் கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்க முடியுமா, வேகமா போக முடியுமா அப்படின்னு கேட்குறான். ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, அவன் நம்மளை பிடிக்கணும்னு நினைச்சிட்டானா கண்டிப்பா நம்மளை பிடிச்சிருவான், ஏன்னா அந்த ஆள் வேற பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், தப்பிக்கிறது கஷ்டம்டா அப்படிங்குது. அதான் சொல்றான், சரி தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் அதுக்கு ஓடுறது, அந்த ஆள் எதுக்கு தான் வரான்னு கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இறங்கி இவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த கிழவனும் பாக்குறான், ஆஹா என்னடா இந்த பையன் வெயிட் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறான். லிந்தாங் கேட்கறான், என்னங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்பொழுது, நீ தானப்பா லிந்தாங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவன் கேட்குது. ஆமாங்க நான் தான் லிந்தாங், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறான். இல்ல இல்ல அந்த ஆன்செஸ்ட்ரல் சிம்பிள் சீலை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட தானே அந்த ட்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இவனா கேட்குறானா, என்ன சிம்பிள் சீல் எனக்கு எதுவும் தெரியாதே அப்படிங்கிறான். இந்த ஆள் பார்க்குறான், ரைட்டு உன்கிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நானே செக் பண்ணி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவனை ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்குது. இவன் வந்து அந்த ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வந்து மறைக்கிறான். அந்த கிழவன் என்ன சொல்லுதுங்க பாரு, நகராத, அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்து பொறுப்பு கிடையாது அப்படிங்குது. இவனும் அமைதியாக நின்றுட்டு இருக்கான். தேடி பார்த்துட்டு என்ன உன் உடம்புல எதுவுமே இல்லையே அப்படிங்குது. அதான் அவனும் சொல்றான், நான் அதை தானே சொன்னேன் என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு, ஏன் ஏன் வம்புழுக்கிறீங்க அப்படின்னா. இந்த கிழவன் என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல நான் வந்து அந்த சிம்பிள் சீலோட ஃபிளக்சுவேஷன் வந்து ஃபீல் பண்ணேன், அது கண்டிப்பா அந்த இன் பப்பட் செக்டர்ல தான் இருந்துச்சு, அவங்க தான் உன் பேரை சொன்னாங்க, இங்க பாரு நீ வந்து என் கூட வா அப்படிங்குது. இவன் என்ன சொல்றானா, உன் கூட வா, இங்க பாரு எனக்கு 1008 வேலை இருக்கு, உன் கூடலாம் வர முடியாது அப்படிங்கிறான். ஆனா கிழவன் என்ன சொல்லுதுன்னா, தம்பி நான் உன் பர்மிஷன் எல்லாம் கேட்கல, நீ என் கூட வந்துதான் ஆகணும் அப்படிங்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குதுங்க. இவன் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றான்னா அந்த தண்டர் பாடியை யூஸ் பண்ணி தடுக்கிறான். இருந்தாலும் கிழவன் வேற லெவலில் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஈஸியாவே இவனை பிடிச்சிடுது. இப்போ பிடிச்ச உடனே உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று இந்த சீலை உடைக்குது. யாரா அப்படின்னு பார்த்தா அந்த பிளட் டீமன் பப்பட் இருக்கு இல்லையா, அதுதான் உடைச்சிட்டு வெளியில வருது. வந்து அந்த கிழவன்கிட்டயே சண்டை போடுது. அந்த ஆள் பாக்குறான், என்னடா இந்த பையன் கிட்ட பிளட் டீமன் பப்பட்லாம் இருக்கு, என்ன தம்பி இதை வச்சு நீ சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம் நினைக்கிறியா அப்படிங்குது. ஆனா லிந்தாங் வந்து அந்த கிழவன் சொல்றதெல்லாம் கேட்கல. அவன் வந்து என்ன பண்றான், அந்த ஒரு பப்பட் வச்சு அட்டாக் பண்றான். ஸோ பப்பட்டுக்கும் அந்த கிழவனுக்கும் சண்டை அப்படிங்கிறது வேற லெவல்ல பயங்கரமா போய்கிட்டு இருக்குங்க. இப்போ ஷாவதேவ் என்ன சொல்லுது, இங்க பாரு சண்டையை சீக்கிரம் முடிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ பப்பட் நம்ம கண்ட்ரோல் விட்டு போயிடும்டா அப்படிங்குது. ஆஹா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்போ இவன் என்ன தெரியுமா பிளான் பண்றான், ஒரு டாலிஸ்மன் மாதிரி கிரியேட் பண்றான். அதுல அந்த சீலோட எனர்ஜி கொஞ்சம் இருக்கு, அதை வந்து வேணும்னே பவரை பண்ற மாதிரி பண்றான். அந்த கிழவன் பாக்குது, ஆ சீல் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து இவன்கிட்ட அந்த டாலிஸ்மனை பிடிங்குது. இவனா என் டாலிஸ்மனை கொடு, என் டாலிஸ்மனை கொடு அப்படிங்கிறான். ஆனா இவன் தரமாட்டேங்கிறான். ஏன்னா இவன் பண்றது ஒரு ஆக்டிங் தான், அது இந்த கிழவனுக்கு தெரியாதுல்ல. அந்த கிழவன் என்ன சொல்லுது, தம்பி பொறு, இங்க பாரு இதுல வந்து அந்த டிவோவரிங் சிம்பிளோடைய பவர் இருக்கு, நான் வந்து இதை ஸ்டடி பண்ணணும், என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்குது. இவன் என்ன சொல்றான், எது ஸ்டடி பண்ணணுமா, ஒழுங்கு மாதிரியே தான் டாலிஸ்மனை கொடு அப்படிங்கிறான். தம்பி இங்க பாரு, நீ வந்து எனக்கு ஃப்ரீயா கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு பதிலாக நான் உனக்கு வேற ஒரு டெக்னிக்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை கொடுக்குது.
அவனும் பார்க்குறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிடறான். இப்போ அந்த கிழவனும் சரி நமக்கு சிம்பிள் தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் இதுவாது கிடைச்சதே, இதில் ஏதாவது நமக்கு க்ளூ கிடைக்குதா பார்ப்போம் அப்படிங்குது. அந்த டைமில் அந்த பொண்ணோட குரல் கேட்குது. ஆஹா இவ வேற வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். இப்போ நம்மாலு வேகமாக பறந்து போய்கிட்டு இருக்கால, பத்தியா அந்த கிழவனை எப்படி ஏமாத்திட்டேன் அப்படிங்கிறா. அதான் ஷாவதியா சொல்லுது, டேய் அந்த ஆள் இப்படி ஏமாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படிங்குது. பத்தல டெக்னிக்லாம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறான். எங்கே ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு பார்த்தா அதில் பாதி டெக்னிக் தான் இருக்குது. இப்போ அந்த இடத்துல வேற லெவலில் சண்டை நடந்துட்டு இருக்கு. என்னடா அந்த கிழவன் கூட யாரா சண்டை போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பார்க்குறாங்க. வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் தான். அந்த சேன் சேன் இருந்தால அவ தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலாக அவ கொடுத்த வேலை என்ன, இந்த ஆள் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ஆள் என்ன சொல்கிறான், எம்மா நீ வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு தான் இல்லைன்னு சொல்ல, உனக்கு என்னம்மா ட்ரெஷர் அப்படிங்கிறது கிடைச்சிது, டெக்னிக் அப்படிங்கிறது கிடைச்சிது, எங்களுக்கு அப்படியா, எனக்கு இப்போதான் வந்து சிம்பிள் பற்றின இன்ஃபர்மேஷனை கிடைச்சிருக்கு, அவ்வளோ சீக்கிரம் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயபுல சண்டை போட ஆரம்பிக்குது. ஆனால் அந்த பொண்ணு வேற லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்கா, அசால்ட்டாக ஒரு மூதான் பண்ணுறா. இந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் ஆகலைங்க, செத்தே போயிட்டான். இப்போ நம்ம ஹீரோ இருக்கிறத அவ வந்து நோட்டீஸ் பண்ணிட்டா. அதான் அவன் கேட்குறா வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது இவன் வெளியில வரமாட்டேங்கிறான். இவனுக்கு பயம், பயம் மட்டும் இல்லாமல் அவன் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான்ல, அவன் வெளில போக மாட்டான். இவன் வந்து குரலை மாற்றி பேசுறான். என்ன சொல்றான்னா, இல்லை நான் இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், பயங்கரமான சத்தம் கேட்டதே என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அந்த பொண்ணுமே என்ன சொல்றா, அப்படியா, இல்லை அவனை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு மன்னிச்சுக்கோ, நான் வந்து என் கிளான் விஷயமா வந்தேன், அந்த வேலையை முடிஞ்சு போச்சு, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. இப்போ ஷாவதியாவை கேட்குது, ஏன்டா இந்த பொண்ணை பற்றி தான் அப்பப்போ பேசிக்கிட்டே இருந்த, கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறா, வெளில போக மாட்டே அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன சொல்றான்னா, இல்லை இல்லை நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், அடுத்த வாட்டி பார்க்கும்போது பயங்கர ஸ்ட்ராங்காக வருவேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இது அதுக்கான நேரம் கிடையாது அப்படிங்கிறான். இப்போ இன்னொரு பக்கத்தில் லின் ஃபேமிலியோட அந்த ஃபேமிலி காம்படிஷன் அப்படிங்கிறத ஆரம்பிக்குதுங்க. லின் லாங்தேன் தான் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு வைக்கிறான். ஸோ அடுத்து என்னென்ன சம்பவம் நடக்குதுன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.